கேரள அரசு மற்றும் திருவிதாங்கூர் தேவஸ்வம் போர்டு இணைந்து நடத்தும் லோக ஐயப்பா சங்கமம் இரண்டாயிரத்து இருபத்தைந்து நிகழ்ச்சிக்கு தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அழைக்கப்பட்டார். உலகெங்கிலும் உள்ள ஐயப்ப பக்தர்களை ஒரே மேடையில் ஒன்றிணைக்கவும் சபரிமலையை உலகளாவிய யாத்திரை மையமாக உயர்த்தவும் நோக்கமாக கொண்ட இந்த மாபெரும் விழா வரும் செப்டம்பர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று பம்பை ஆற்றங்கரையில் சபரிமலை ஐயப்பன் கோயிலின் அடிவாரத்தில் நடைபெறுகிறது. இது திருவிதாங்கூர் தேவஸ்வம் வாரியத்தின் எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா கொண்டாட்டங்களின் முக்கிய நிகழ்வாகும். இந்நிகழ்ச்சிக்கான அழைப்பை கேரள தேவஸ்வம் துறை அமைச்சர் வி என் வாசவன் கடந்த ஆகஸ்ட் இருபத்தி இரண்டாம் தேதி சென்னையில் முதல்வர் ஸ்டாலினை நேரில் சந்தித்து வழங்கினார். இந்த சந்திப்பில் தமிழ்நாடு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, கேரள தேவஸ்வம் செயலாளர் எம் ஜி ராஜமாணிக்கம் மற்றும் திருவிதாங்கூர் தேவஸ்வம் வாரிய ஆணையர் பி சுனில்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். தத்தமசி என்ற செய்தியை உலகெங்கும் பரப்புவது, சபரிமலை மரபுகளை பாதுகாப்பது, பக்தர்களின் நலனை மேம்படுத்துவது ஆகியவை இந்த லோக ஐயப்பா சங்கமத்தின் முக்கிய குறிக்கோள்களாகும். விழாவை கேரள முதலமைச்சர் PinarayiVijayan தொடங்கி வைக்கிறார். இதற்காக கேரள மாநில மற்றும் மத்திய அமைச்சர்கள், எதிர்க்கட்சித் தலைவர், கர்நாடகா மற்றும் தெலுங்கானா மாநிலங்களின் அமைச்சர்கள் உள்ளிட்ட பல்வேறு முக்கிய அரசியல் தலைவர்களும் பங்கேற்க உள்ளனர். மேலும் உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் சுமார் மூன்றாயிரம் பிரதிநிதிகள் இந்த சங்கமத்தில் கலந்து கொள்ள உள்ளதாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலினுக்கு விடுக்கப்பட்ட இந்த அழைப்பு கேரள பாஜகவினரிடையே கடும் எதிர்ப்பை ஏற்படுத்தியது. கேரள பாஜக தலைவர் ராஜீவ் சந்திரசேகர் ஸ்டாலினின் பங்கேற்பு இந்து மதத்தையும் சபரிமலை பக்தர்களையும் அவமதிப்பதாக கூறி விமர்சித்தார். மேலும் இந்து மதத்திற்கு எதிராக Udhayanidhi ஸ்டாலின் முன்பு கூறிய கருத்துக்களை சுட்டிக்காட்டியும் அவர் கடுமையான கண்டனத்தை வெளியிட்டார். இதனிடையே பினராயி விஜயனும் ஸ்டாலினும் இந்து பக்தர்களிடையே மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையெனில் பாஜக அவர்கள் பங்கேற்புக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் என்றும் ராஜீவ் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் முதல்வர் மு க ஸ்டாலின் கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு கடிதம் எழுதி முன்னரே திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி காரணமாக வரும் செப்டம்பர் இருபதாம் தேதி நடைபெறும் லோக ஐயப்பா சங்கமத்தில் தனிப்பட்ட முறையில் பங்கேற்க இயலாது என்று தெரிவித்தார். எனினும் தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள் பி கே சேகர்பாபு மற்றும் பழனிவேல் தியாகராஜன் பங்கேற்க உள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். ஸ்டாலினும் அவரது மகன் Udhayanidhi யும் இந்துக்களையும் இந்து மதத்தின் நம்பிக்கையையும் அவமதித்தவர்கள். இந்துக்களையும் இந்து நம்பிக்கையையும் அவமதித்த பிறகு இப்போது தேர்தலுக்காக ஐயப்பனை தேடி வந்துள்ளனர். இந்த செயல் அனைத்தும் ஓட்டு வங்கிக்காக மட்டுமே என்று கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கேரளாவில் உள்ள பலரும் சனாதன தர்மம், இந்து கோயில்களை அசிங்கமாக பேசிய திமுக, விசிக, திகவினர் பேசிய வீடியோக்களை பகிர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இதனையடுத்து தமிழக பாஜக மாநில தலைவர் NainarNagendran தனது எக்ஸ் தள பதிவில் செப்டம்பர் இருபதாம் தேதி பம்பையில் நடைபெறும் உலகளாவிய ஐயப்ப சங்கமத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்ள கேரள முதலமைச்சர் PinarayiVijayan தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அழைத்துள்ளதாக அறிந்தேன். தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் மாநில தேர்தல்களுக்கு இன்னும் எட்டு மாதங்கள் மட்டுமே உள்ள நிலையில் மிகவும் இந்து விரோத அரசாங்கங்களின் இரண்டு கட்சியினரான திமுக மற்றும் கம்யூனிஸ்டுகள் இப்போது இந்து வாக்காளர்களை தவறாக வழிநடத்த முயற்சிக்கின்றன என்பது ஆச்சரியமல்ல என்று கூறியுள்ளார்.